வணக்கம். மதராஸில் ஆங்கிலேய நீதிபதி விசாரித்த முதல் வழக்கு, இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு எதுனா அந்த அசண்டி யாதவாஸ் வழக்கு. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அசண்டி யாதவாஸ் வழக்கு மதராஸில் ஆங்கில நீதிபதி விசாரித்த முதல் வழக்கு. இது ரொம்ப முக்கியமானது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆங்கிலேயர்கள் வந்தப்போ வந்து இங்கிலாந்து சட்டத்தின்படி தான் ஆளுநர்களும் அவங்களுடைய ஆட்சிக்குழுவும் வந்து குற்ற வழக்குகளை வந்து தீர்மானிச்சுக்கிட்டு வந்தாங்க. உள்நாட்டு சம்மந்தமான விஷயங்களில் உள்ளூர் பாரம்பரிய முறைகளை அவங்க பின்பற்றிக்கிட்டாங்க. இங்கிலாந்து அரசால் விசாரிக்கப்பட்ட முதல் வழக்கு இந்த அசன்டினா யாதவாஸ் வழக்கு தான். இது அப்போ வந்து யார் ஆளுநராக இருந்ததுன்னா பாக்ஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறவர் வந்து 1665 இருந்தார். அப்போ தான் அந்த வழக்கு வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தது வந்து அந்த பாக்ஸ் கிராஃப்ட்டுக்கு அடுத்து வந்து 678 ஸ்ட்ரெயின்ஸா மாஸ்டர்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயின் எடுத்து ஒரு மாஸ்டர் வந்து வந்திருக்காங்க. அவங்களும் வந்து நீதித்துறையில் நிறைய மாற்றங்கள், மறுசீரமைப்பு எல்லாம் கொண்டு வந்தாங்க. உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஆட்சிக்குழுவாகவே மாறிடுச்சு. அப்போ ஆங்கிலம் தான் வந்து நீதிமன்ற மொழியாகவும் இருந்துச்சு. கடற்படை நீதிமன்ற நிறுவனது வந்து எப்போ அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆங்கிலேயருக்கு வந்தப்போ 1683. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், 1687 வந்து மதராஸ் மாநகராட்சிக்காக வந்து ஒரு சாசன சட்டம், மதராஸ் மாநகராட்சி அமைச்சதே வந்து அந்த சாசன சட்டத்தின்படி தான் 1687ஆம் ஆண்டு. அப்போ வந்து அந்த மதராஸ் மாநகராட்சி அமைச்சதோடு சேர்ந்து ஒரு மேயர் நீதிமன்றமும் அமைக்கப்பட்டுச்சு. இதுதான் மதராஸ் நகரத்தோட வழக்கு மன்றமாகவும் இயங்கியிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. பாக்ஸ்கிராஃப்ட் ஆளுநராக இருந்தார். அசண்டி யாதவஸ் அப்படின்ற வழக்கு 1665.